ஐஸ்கிரீம் பண்ண போகிறோம்.
சிக்கு மெயின் இன்கிரீடியன்ட் இங்கே. அப்புறம் தோலை உரிக்கணும்.
பால் வாங்கி தரட்டா?
சிக்குவை கட் பண்ணி உள்ளே இருக்க
ம். இந்த ஷீடு எடுத்துக்கணும்.
விதையை எடுத்துடணும்.
விதையும் சீடு ஒன்றும் இல்லை.
6 லிட்டர் பால் எடுத்திருக்கேன். அதை நல்லா காய வச்சு இப்போ இதை வந்து பாலில் ஊற வைக்கணும்.
எவ்வளோ? வாவ், ஸ்மெல்லே சூப்பராக இருக்குண்ணே. செம்ம இதாக இருக்கு.
வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம ஐஸ்கிரீம் பண்ண போகிறோம்.
ஆ
எங்கள் அப்பாவோட ஃபோன் உடஞ்சிட்டு
ஆ. ஐயோ, ஏன்?
நம்ம அந்த வீடியோ எடுக்க போனோம்ல, ஃபோன் கீழே விழுந்துட்டு.
சரி சரி சரி, அதெல்லாம் சரி. இப்போ என்ன பண்ண போறீங்க இன்னைக்கு?
நாங்களா ஐஸ்கிரீம் பண்ண போகிறோம்.
காலை என்ன ice cream?
Chikoo ice cream.
Chikoo ice cream. அதுக்கு என்னெல்லாம் நம்ம எடுக்கிறோம்?
அதுக்கா
பால் பிறகு
ஓகே.
இது
ஓ, டேட்ஸ்.
சிக்கு மெயின் இன்கிரீடியன்ட் இங்கே.
சிக்கு சிக்கு எங்க தம்பி?
கண்ணாரி சிக்கு.
இங்க. சரி, சிக்கு கொண்டு வந்தீங்களா? சரி, அதுக்கப்புறம் என்ன சொல்றீங்க?
அது
சிக்குவை ஃபஸ்ட்டு வாஷ் பண்ண போகிறோம்.
வாஷ் பண்ணிட்டு.
ஸோ சிக்குவை எடுத்துட்டு நம்மளுக்கு எவ்வளோ சிக்கு தேவை? இப்போ சிக்கு சீசன், அதனால சிக்கு மலிவாக கிடைக்கிது. நல்லா பழுத்த சிக்கு எடுத்து விடுங்க.
ம்.
பழுத்த சிக்கு, இது பழுக்கலை, இது பழுத்திருக்கு, இது பழுத்திருக்கு, இது பழுக்கலை.
நீங்க ஆல்ரெடி பண்ணிருக்கியா? ஃபர்ஸ்ட் டைம்
பண்ணல, என் தங்கச்சி பண்ணியிருக்கா.
அதை பார்த்துருக்கியோ?
ஆமாம்.
சரி, தம்பி என்ன பண்றான்?
கத்தி எடுக்க போனேன்.
ஸோ இந்த சிக்குவை நல்லா ஒரு பாத்திரத்தில் போட்டு தண்ணியில் போட்டு நல்லா கழுவிவிடும்.
ம்
அதுக்கப்புறம் ஒரு கத்தி எடுத்துட, நல்லா ஷார்ப்பான கத்தி எடுத்துட்டு சிக்குவை
ம்
என்கிட்ட ஷார்ப்பான கத்தி,
அப்படி இங்கே இப்படி கொஞ்சம் கட் பண்ணிட்டோம்னா தோல் அப்படியே கீழே இப்படி வெட்டிட்டு வந்தோம்னா அழகாக வந்துடும் தோல்.
ம். சரி சரி சரி.
அப்படி ஒவ்வொரு சிக்குவாக அழகாக தொலியை உரிச்சு எடுத்துக்கணும்.
என்கிட்ட ஷார்ப்பான கத்தி
தொலி போட்டோம்னா தொலியோட கட் பண்ணோம்னா டெக்ஸ்சர் நல்லா இருக்காது, சாப்பிடச்சு நல்லா இருக்காது.
ஓகே. ஸோ அதெல்லாம் தொலி எடுத்துடணும்.
தோலி எடுத்துடணும். ஸோ நம்ம ஒரு 6 சிக்கு எடுத்திருக்கோம்.
ஆ, சிக்குவா?
ஆ தம்பி போதும், அது போதும் போதும், வேண்டாட்டா போதும்.
வெட்டிட்டு
நம்ம இன்னொரு சிக்கு போட்டுருமா? ஆ கட் பண்ணுதா.
ரெண்டு டப்பா ஐஸ்கிரீம்லா?
2 டப்பா ஐஸ்கிரீமா?
ஆ, ரெண்டு டப்பா பண்ணுவோம்.
இவ்வளோ தானே பால் இருக்கு. 6.
பால் கம்மியாக இருக்கும். இல்லை, பால் கம்மியாக இருந்தா எவ்வளோ சிக்கு வேறு.
ம்.
பால் வாங்கி தரட்டா?
தம்பி சூப்பர்.
ஸோ இந்த சிக்குவை கட் பண்ணி உள்ளே இருக்க
ம். இந்த ஷீடு எடுத்துக்கணும்.
விதையை எடுத்துடணும்.
விதையும் சீடு ஒன்றும் இல்லை.
ஆ,
2
விதையும் சீடு ஒன்றும் இல்லை.
ஓ, ஒன்று தானா? எங்களுக்கு தெரியாதுப்பா.
அப்புறம் மிக்சியில் போட்டு நல்லா பேஸ்ட் ஆக்கி எடுத்துக்கணும். 6 லிட்டர் பால் எடுத்திருக்கேன். அதை நல்லா காய வச்சு சூடு பண்ணி நல்லா ஆற வச்சு எடுத்திருக்கேன். 6 லிட்டர் பால் அதை நல்லா சூடு பண்ணி ஆற வச்சு எடுத்துக்கணும். நான் ஏற்கனவே சூடு பண்ணி ஆற வச்சு எடுத்திருக்கேன். கொஞ்சம் டேட்ஸை நம்ம விதையை எடுத்துட்டு இந்த பருவ இதை நம்ம நல்லா கழுவணும்.
எடுத்துட்டு எடுத்துட்டு பால். ஆ, கழுவி கழுவி.
நான் நல்லா கழுவி எடுத்துக்கிட்டேன்.
ஓகே, அதுக்கப்புறம்
இப்போ இதை வந்து பாலில் ஊற வைக்கணும்.
எவ்வளோ நேரம்?
10-15 நிமிஷம் ஊற வச்சா போதும்.
ஓகே,
இல்லை நான் ஆடு இல்லாமல் அழகாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். அப்போ அந்த லம்ஸ் இல்லாமல் அழகாக தெரியும்.
சரி.
டேட்ஸை இந்த பாலில் ஊற வச்சுருக்கோம்ல, அது ஊறதுக்குள்ளே நம்ம சிக்குவை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கணும்.
ஓகே.
முதல்ல டேட்ஸை அரைக்கணும், அதுக்கப்புறம் சிக்குவை அரைக்கணும்.
நல்லா ஊறின டேட்ஸை நான் ஒவ்வொன்றா எடுத்து திருப்பி மிக்ஸி ஜாரில் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அரைச்சி எடுத்துக்கிடணும். இதுக்கு அதே ஊற வச்ச பாலை நான் கொஞ்சம் ஊற்றிக்கிடுவேன். ஊற்றிக்கிட்டு நம்ம நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கிடும். பண்ணி வச்சுருக்க சிக்குவை அதில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிடும். நின்று பஸ் பஸ் அதையும் நல்லா மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா பிளெண்ட் பண்ணிடணும்.
பனானா சொல்லுடா.
அதுக்கப்புறம் 2 பனானா எடுத்து அதையும் பாதியாக பிச்சு நம்ம உள்ளே போட்டுடலாம்.
ரெண்டு பனானா. இது பனானா ஐஸ்கிரீமா இல்லை சிக்கு ஐஸ்கிரீமா?
அதே ஜாரில் போட்டு அரைச்சி எடுக்கணும். சிக்கு ஐஸ்கிரீம்.
கொஞ்சம்
அதே பால் கொஞ்சம் நம்ம ஜாரில் ஊற்றி அரைச்சிக்கிடலாம். அதுக்கப்புறம் நம்ம கண்டென்ஸ்டு மில்க் ஆட் பண்ண போகிறோம்.
தம்பி என்ன பண்ற? என்ன பண்ற?
எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கா?
அதே நல்லா பிளெண்ட் பண்ணிடலாம்.
அரைக்க வேண்டியது. இந்த டேஸ்ட் பண்ணு. தம்பி டேஸ்ட் பண்ண போறான். எப்படி இருக்கு? ஐஸ்கிரீம் வந்துட்டா?
நான் மிச்சம் இருக்க பாலையும் ஊற்றி அரைச்சிட்டேன். தேவைப்பட்டால் நீங்கள் கொஞ்சம் சீனி யூஸ் பண்ணிக்கிடலாம், தேவைக்கேற்ற ஸ்வீட்டுக்கு ஏற்றால.
ஓகே ஓகே.
ஸோ அந்த அரைச்சி வச்ச நம்ம மிக்சரை இந்த நாங்கள் ஆல்ரெடி நேச்சுரல்ஸ் ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்ருந்தோம்.
ம் ஓகே.
அதே ஜாரில் நாங்கள் அதே டின்னில் ஊற்றுறோம்.
பஸ்
பண்ணி வச்சுக்க சிக்குவை இது உள்ள கொஞ்சம் போட்டு விடுதேன். அப்போ சாப்பிட சொல்ல அந்த பீசஸ் வாயில் வர சொல்ல இன்னும் கொஞ்சம் chikoo ice cream on the way ready ஆகிட்டே இருக்குது.
ஃப்ளேவர்.
நான் கொஞ்சம் மூடி வச்சு மூடிக்கிடுதேன். அப்புறம் ஃப்ரீசரில் 4 மணி நேரம் வச்சிடணும். ஸோ நம்ம ஐஸ்கிரீம் ரெடி ஆயிடும். இந்த எங்கள் வீட்டில் 2 சின்ன பசங்க இருக்காங்க. இதை ஓயாமல் திறந்து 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 பார்த்துக்கிட்டே இருப்பாங்க.
நான் 4 மணி நேரத்தில் ஐஸ் ரெடி ஆகுமான்னு தெரியல.
ஓகேங்களா?
ஐஸ்கிரீம்
4 மணி நேரத்தில் ஐஸ் ரெடி ஆகுமான்னு தெரியல. நான் உள்ளா கொண்டு போய் தள்ளி வைக்கேன். தள்ளி வச்சு ஒரு 4 மணி நேரம் வெயிட் பண்ணால் நம்ம ஐஸ்கிரீம் ரெடி ஆயிடும்.
ஒரு 4 மணி நேரம் வெயிட் பண்ணி ஐஸ்கிரீம் ரெடி ஆகிடும். ஓகே காய்ஸ், 4 மணி நேரம் வெயிட் பண்ணுவோம். இப்போ ரெண்டு இது வந்துருச்சுன்னா ஓ சூப்பர். நிறையா வந்துருச்சு,
ஸோ எங்களுக்கு 3-4 நாளைக்கு ஐஸ்கிரீம் ரெடி ஆகிட்டு எங்கள் வீக்கெண்ட் சண்டே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ஆகிட்டு.
நிறைய ஆயிடுச்சு. நம்ம லாஸ்ட்
டேஸ்டியான
நம்ம நேச்சுரல் எவ்வளோ வாங்கணும்?
360.
660. என்ன ஒன்று 360 என்ன?
ஸோ இப்போ நம்மளுக்கு
இது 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 மணி 12ஆவது. ஐஸ்கிரீம் எப்படி இருக்குன்னு நம்ம பார்ப்போம். தம்பி எப்படி இருக்கு?
வாவ், ஸ்மெல்லே சூப்பராக இருக்குண்ணே. செம்மையாக இருக்குது. சரி, இது எடுப்போம். கிளாஸ் சம்மச்சில் எடுப்போம். வாவ், செம்ம கடக்கா இருக்குல்ல? வரவே மாட்டேங்குது. சாப்பிட்டு வரமா? எப்படி இருக்கு?
சூப்பரா.
உண்மையில நினச்சி பார்க்கலண்ணா, நல்லா இருக்குண்ணா. வேற லெவலாக இருக்கு உண்மையில. உண்மையில கைஸ் ட்ரை பண்ணி பாருங்க வீட்டில், வேற லெவலாக இருக்குது. நேச்சுரல் மாதிரி இருக்குண்ணா. கலர் மட்டும் இதாகிட்டோம் கொஞ்சம்.
நிறைய பேரிச்சம்பழம் போட்டோமோ?
ஆனால் டேஸ்ட் இருக்குல்ல, நல்லா இருக்குல்ல?
சூப்பர்.
சூப்பராக இருக்கு டேஸ்ட்.
எப்படி இருக்கு?
செம்மையாக இருக்கு. இது வந்து நம்ம கடையில் வாங்குவோம்ல, அதோட ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும்.
ம்.
இப்படி தான் அவங்க பண்ணுவாங்கண்ணா. அந்த க்ரீம்லாம் இருக்கலாம், மில்க் க்ரீம் அதெல்லாம் போட்டாலும் செம்மையாக இருக்கு உண்மையில, வேற லெவல். அந்த இது போட்ட தெரியுமா, அந்த கண்டென்சர்ல இந்த இது என்ன சொல்லுவாங்க, அந்த வெட்டி போட்டதுல அது நல்லா இருக்கு, அந்த கடிக்கிறதுக்கு.
கண்டென்ஸ் மில்க். நல்லா இருக்குல்ல?
வேற லெவல். இன்னும் நம்ம ஐஸ்கிரீம் வாங்கக்கூடாது வீட்டில்.
பஞ்சா ஜம்ப் பண்ணு.
அடுத்த ஐஸ்கிரீம் என்னது?
டெண்டர் கோகனட் பண்ணுமா?
அடுத்த ஐஸ்கிரீம் தான் வெயிட் பண்ணுங்க. வேற லெவல் ஐஸ்கிரீம் ஒன்று பண்ண போறாங்க மேடம். ரெண்டு நான் அவங்ககிட்ட கேட்போம். அடுத்த ஐஸ்கிரீம் என்ன ice cream?
Tender coconut.
Friends, இந்த வீடியோ பிடிச்ச லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறந்தாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோல சந்திப்போம். பாய்.